panithuligal August முப்பத்தொன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. கொடுக்கப்பட்ட தலைப்பு உன்னால் முடிந்ததை செய். கொடுக்கப்பட்ட வசனம் யாக்கோபு நான்கு ஏழு. பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அவன் உங்களை விட்டு ஓடி போவான். சரணடையும்படி யாரை பார்த்து சொல்லுகிறாய்? மிரட்டலுக்கெல்லாம் இங்கிலாந்து மக்கள் பயந்து விட மாட்டார்கள். உன்னால் முடிந்ததை செய். இரண்டாம் உலகப் போரில் சரணடையும்படி வலியுறுத்தப்பட்ட போது ஹிட்லருக்கு எதிராக முழங்கப்பட்ட அப்போதைய பிரதமர் சர்ச்சிலின் வார்த்தைகள் இவை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ஜூலை மாதம் பத்தாம் தேதி முதல் இருபத்தி எட்டாம் தேதிக்குள் ஏழாயிரத்தி ஐநூறு முறை பிரிட்டன் மீது ஜெர்மனி விமான தாக்குதலை நடத்தி இங்கிலாந்திற்கு பெருத்த சேதத்தை ஏற்படுத்தியது. நவம்பர் பதினான்காம் தேதி ஐநூறு போர் விமானங்களை கொண்டு லண்டன் மீது ஜெர்மனி மிகப்பெரிய வான்வழி தாக்குதலை நடத்தியது. சுமார் அறுபதாயிரம் கட்டிடங்கள் சேதமடைந்தன. இந்த விமான தாக்குதலை கண்டவர்கள் சராமாரியாக விழுந்த குண்டுகளை பார்த்து நெருப்பு மழை என்று கூறினார்கள். ஜெர்மனியின் இடைவிடாத தாக்குதலின் போதும் இங்கிலாந்து மக்கள் மனம் தளரவில்லை. மலை போல நிமிர்ந்து நின்றார்கள். எளிதில் அவர்களை சரணடைய செய்ய முடியும் என்று நினைத்த ஹிட்லர் ஏமாற்றம் அடைந்தார். சாத்தானும் தேவனுடைய பிள்ளைகளை எளிதில் வீழ்த்திவிட முடியும் என்று கங்கணம் கட்டி கொண்டு இடைவிடாத சோதனைகளை அவர்கள் மீது தொடுத்து கொண்டு இருக்கிறான். எத்தகைய சோதனைகளை சந்தித்தாலும் அவைகளை எதிர்கொள்ளக்கூடிய போராட்ட குணம் தேவனுடைய பிள்ளைகளுக்கு மிக அவசியமாகிறது. கடைசியாக என் சகோதரரே, கர்த்தரிலும் அவருடைய சத்துவத்தின் வல்லமையிலும் பலப்படுங்கள். நீங்கள் பிசாசின் தந்திரங்களோடு எதிர்த்து நிற்க திராணியுள்ளவர்களாகும்படி தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை தரித்துக் கொள்ளுங்கள். ஏனெனில் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வானமண்டலங்களில் உள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் நமக்கு போராட்டம் உண்டு. ஆகையால் தீங்கு நாளிலே அவைகளை நீங்கள் எதிர்க்கவும் சகலத்தையும் செய்து முடித்தவர்களாய் நிற்கவும் திராணியுள்ளவர்களாகும்படிக்கு தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை எடுத்துக் கொள்ளுங்கள். எபேசியர் ஆறு வசனங்கள் பத்து முதல் பதிமூன்று. எப்படியாகிலும் நம்மை வீழ்த்திவிட வேண்டும் என்பது சாத்தானின் மிகப்பெரிய முயற்சியாகும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை வீழ்த்திவிட எவ்வளவோ பிரயாசப்பட்டான். ஆனால் தோல்விகளை தழுவினான். சாத்தானிடம் சரணடைந்து விடாதபடிக்கு கிறிஸ்துவின் பலத்தை கொண்டு அவனை எதிர்ப்பது அவசியமாகிறது. எதிர்த்து நிற்போமா? சர்வாயுத வர்க்கத்தை தரித்துக் கொள்ளுவோமா? தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாய் இருக்கட்டும்.